சகோதரர்களை மறந்துடாதீங்க. தண்ணி பிரச்சனைக்கு தீர்வு, மீனவ பிரச்சனைக்கு தீர்வு, கச்சத்தீவு பிரச்சனைக்கு தீர்வு, இங்க இருக்கக்கூடிய ஜாதிக பிரச்சனைக்கு தீர்வு. ஏன்னா திமுக பாத்தீங்கன்னா ஜாதியை வைத்து அரசியல் செய்யறோம். இன்னைக்கு அதை இணைக்க வேண்டிய பாலமாக ஐயா OPS அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். மறந்து விடாதீர்கள், மறந்து இருந்து விடாதீர்கள். அண்ணன் அவர்களை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல, குறைந்தபட்சம் 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க நம்முடைய பலாப்பழ சின்னத்திற்கு வாக்களித்து அண்ணன் OPS அவர்களை நீங்கள் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.